எங்கே இஸ்லாத்திற்கும் கிறிஸ்தவ மதத்துக்கும் பிரிவினை வருகிறது என்று சொன்னால், இயேசு பெருமான் பிறந்த பிறகு கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள், அவர் இறை தூதர் அல்ல, அவர் கடவுள், நாங்கள் அவரை கடவுளாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். கடவுள் மூன்றாக பிரிகிறார், பிதா, புனித மகன், பரிசுத்த ஆவி என்று பிரிகிறார். ஆகவே நாங்கள் அவரை கடவுளாக ஆக்கிக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். மேலும் அவர்கள் அதற்கு பின்னாலே வந்த முகம்மதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை, ஜீசஸோடு நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். ஆகவே அவர்கள் அங்கே தனி மதமாக போகிறார்கள். அதே போல யூத மதமும் அப்படித்தான் பிரிகிறது. கிறிஸ்தவ மதத்துக்கு முந்தைய மதம் யூத மதம். அவர்கள் சொன்னது, நாங்கள் மோசஸ் வரை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், மோசஸுக்கு பின்னால் வந்த ஜீசஸையோ முகம்மதையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அது பிரிந்து போயிற்று. ஆக இஸ்லாம் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை அது இஸ்லாமாக இருக்கிறது. நாங்கள் எல்லா இறை தூதர்களையும் ஏற்றுக்கொள்கிறோம், மோசஸையும் ஏற்றுக்கொள்கிறோம், ஜீசஸையும் ஏற்றுக்கொள்கிறோம். திருக்குர்ஆனிலே மேரி என்று ஒரு சாப்டரே இருக்கிறது. மேரி, மரியம் என்ற பேரிலே ஜீசஸுடைய தாயார் மரியம் அவருடைய பேரிலே ஒரு அத்தியாயமே இருக்கிறது. ஜீசஸ் புரிந்த அத்தனை அற்புதங்களையும் குர்ஆன் ஏற்றுக்கொள்கிறது. அதே போல மோசஸ் செய்த அத்தனையும் ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொண்டு சொல்லுகிறது, எல்லா நபிமார்களும் சமமானவர்கள். லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி, இறை தூதர்களுக்கும் இடையே எந்த வேறுபாடும் கிடையாது. ஆக இப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம் எது முதலா வந்தது பின்னால வந்ததுன்னு சொல்லி.